DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பெற்றோரினுடைய அன்பு பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே எவ்வாறு தாக்கத்தை செலுத்துகின்றது என்பது தொடர்பாக உங்கள் சிந்தனைக்காக ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். நவீனா பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளையை மிகவும் அன்பாக வளர்த்து வருகின்றார்கள். இவள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கின்ற அந்த பிள்ளை பாடசாலைக்கு செல்லும் போதும் தனது கல்வியிலே அக்கறையுடைய ஒரு பிள்ளையாக இருக்கிறது மட்டுமல்லாமல் ஏனைய மாணவர்களுடன் அன்பாக நடந்து கொள்வார். எந்தவித பேதங்கள் பாராமல் அனைவரையும் நேசிக்கின்ற ஒருத்தியாக நவீனா இருந்தாள். அது மட்டுமல்ல, அந்த வகுப்பிலே கெட்டிக்காரியாக இருந்தது மட்டுமல்லாமல் அவரிடம் கொடுக்கப்படுகின்ற பொறுப்புகளை செவ்வனே செய்து முடிக்கின்ற ஒரு ஆற்றல் உடையவர்களாகவும் இருந்தாள். அவையும் அவள் வீடு சென்றதும் தாயார் அவருடைய ஆஹ் கொப்பிகளை வேண்டி பார்ப்பார், அவருக்குரிய வீட்டு வேலைகளை எல்லாம் செய்து அனுப்புவார். ஆகவே அந்த பிள்ளைக்குரிய சாப்பாடு எல்லாம் போட்டு பாக்ஸ்ல கொடுத்து பிள்ளை மிகவும் சந்தோஷமாக அந்த பெற்றோர் இவருடைய அரவணைப்புக்கும் மிகவும் ஆஹ் சந்தோஷமாக வீட்டில் இருக்கின்ற அந்த வீட்டில் இருந்த சந்தோஷம் அவர் பாடசாலையிலும் எல்லோரையும் நேசிக்க செய்து நல்லவராக இருந்தார். திடீரென்று இந்த நவீனாவினுடைய நடத்தையிலே ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. ஏனையவர்களுடன் கதைக்காமல் ஒதுங்கி இருக்க தொடங்கினார். கொடுக்கப்படுகின்ற வீட்டு வேலைகள் அவரால் செய்து முடிக்கப்படுவதில்லை. ஏனைய மாணவர்களுடன் அவர் அதிகம் பேசிக்கொள்வதில்லை. யார் போய் கேட்டாலும் சதா அவருடைய முகம் ஒரு சோகத்திலே காணப்படும். இவற்றை கண்டு அந்த மாணவர்களுக்கு கூட இருக்கின்ற அவருடைய அந்த மாணவிகளுக்கு இவருடைய அந்த கலகலப்பை காணவில்லை என்ற வருத்தம் அவர்களுக்கு. ஆனால் இவர் யாருடனும் எதுவும் பகிர்ந்து கொள்ளவில்லை. இவற்றை அவனித்த அவதானித்த அந்த வகுப்பு ஆசிரியை இவரிடம் கூப்பிட்டு கதைக்கின்றார். ஒன்றுமில்லை டீச்சர் என்று சொல்லிவிட்டு அவர் இருக்கின்றார். அவை அந்த வருடத்துக்குரிய அரை ஆண்டு ப பரீட்சையினுடைய ஆஹ் இறுதி பரீட்சை வருகின்றது. அந்த பரீட்சையிலே இவர் மிக குறைவான மதிப்பெண்களை பெறுகின்றார். ஆகவே டீச்சர் கூப்பிட்டு பிள்ளைகள் எல்லாரும் வெளியிலே சென்றவுடன் டீச்சர் கூப்பிட்டு அன்பாக இவருடைய முதுகை தடவி, என்னம்மா நடந்தது, நீ கெட்டிக்காரி, இன்னைக்கு இவ்வளவு குறைவாக மதிப்பெண்ணை எடுத்திருக்கிறியே என்று சொல்லி கேட்டதற்காக அந்த பிள்ளை விம்மி விம்மி அழுகுது. டீச்சர், எங்கட வீட்டை போனால் என்னால படிக்க முடியல, ஏனென்றா எனது அம்மாவும் அப்பாவும் ஒரே சண்டை பிடிச்சு கொண்டிருப்பினும் அவர்களுடைய அந்த சண்டையை பார்த்து நான் ஒரு இடத்தில் போய் பேசாம இருந்து விடுவேன். அதனால் என்னால் அந்த வீட்டு வேலைகளை கூட நான் செய்யாமல் இங்க வந்து உங்கள்ட்ட பேச்சு வேண்டி இருக்கின்றேன் டீச்சர்.
இப்போ அப்பா வேலையால் வந்தவுடன் எனக்கே நடுங்க தொடங்கிடும். ஏனென்னா வீட்டில் இருவருக்கும் இடையிலே ஏற்படுற வா வாக்குவாதம் அதை நான் வெளியில சொல்லி இல்லாத டீச்சர், அதனால எனக்கு இது அதனால என்னால தொடர்ந்து படிக்க முடியலை என்று சொல்லி அந்த பிள்ளை அழுகின்றது. ஆகவே அந்த பிள்ளையை அன்பாக அரவணைத்து நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே என்று அவரிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து விடுகின்றார். நாளை பெற்றோர்கள் இருவரும் வந்து ஆசிரியையை சந்திக்குமாறு. ஆகவே அந்த ஒரு நாள் அந்த வகுப்பாசிரியை கடிதம் கொடுத்து அனுப்புவதில்லை. அந்த கடிதத்தை கண்டவுடன் இருவரும் பதறி அடித்து ஓடி வருகின்றார்கள். ஓடி வந்த போது அந்த டீச்சர் இவருடைய மதிப்பெண்களை காட்டுகின்றார். ரெண்டு பேருக்கும் அந்த முகம் மாற்றம் அடைகின்றது. ஏனென்றால் அவர்களுடைய மதிப்பெண் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. ஆகவே அந்த ஆசிரியை சொல்கின்றார், நீங்கள் இரண்டு பேரும் நடந்து கொண்டு உங்களோட வீட்டில் நடந்து கொண்டு கொள்கின்ற முறையினால் ஆஹ் உங்களுடைய மகளினுடைய வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை இப்படியே போக போக விட்டீர்கள் என்றால் இவர் இப்பவே ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளான பிள்ளையாக இருக்கின்றார். ஆஹ் இன்னும் அவருடைய மன அழுத்தம் கூடினால் நீங்கள் நீங்கள் தான் கவலைப்பட வேண்டி ஏற்படும். அது மட்டுமல்ல, இன்று இந்த பிள்ளைகளுக்கு புற ஊக்கிகள் நிறைய காணப்படுகின்றன. ஆகவே இவர் தவறான தவறான பாதையில் செல்வதற்கு கூட உங்களுடைய வீட்டு சூழல் ஒரு காரணமாக அமைந்திருக்கும். ஆகவே உங்களுக்கு இடையில இருக்கின்ற அந்த பிரச்சனைகளை மறந்து உங்களுடைய இவ்வளவு சொத்துக்கும் அதிபதியாக இருக்கின்றது உங்களுடைய ஒரே மகள் தான். அந்த மகளை நீங்கள் ஒரு நல்ல ஆரோக்கியமான பிள்ளையாக வளர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய பகைமையை மறந்து அவர்களுக்காக நீங்கள் மீண்டும் அன்பாக வாழ வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றார். அந்த ஆசிரியருடைய அறிவுரைகளை கேட்ட அந்த தாயார் ஆசிரியருடைய கையை இப்போ பிடித்து கொண்டு கண்ணீர் மல்க சொல்கின்றார், டீச்சர் டீச்சர் இனிமேல் நாங்கள் இவ்வாறு நடந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்கின்றார். அதையே அவருடைய கணவரும் சொல்கின்றார், டீச்சர் நாங்கள் இனிமேல் எங்களுடைய மகளுக்காக வேண்டி மகளுடைய மனம் நோகாது பார்த்து பாது காப்போம் என்று சொல்லிவிட்டு இருவரும் கண்ணீருடன் வீடு செல்கின்றார்கள். அதற்கு பிறகு பாடசாலைக்கு இந்த பிள்ளை வரும்போது நவீனா பழைய உற்சாகத்துடன் வர தொடங்கினார். எல்லோருடனும் அன்பாக பேசினார். அன்று அந்த வருட இறுதி பரீட்சையிலே அவர் தான் அதிகூடிய மதிப்பெண்ணை பெற்றுக் கொள்கின்றார். ஆகவே அந்த மதிப்பெண்ணை பெற்று அந்த பிள்ளை ஓடி போய் ஆசிரியருடைய காலில் விழுந்து அந்த மகிழ்ச்சி பொங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கின்றார். அன்பான நேயர்களே, அப்படித்தான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை பெற்றோர்களாகிய நாம் எங்களுக்கு இடையிலே ஏற்படுற பிரச்சனைகளை அந்த பிள்ளைகளிடம் நாங்கள் கொண்டு போவதன் ஊடாக அந்த பிள்ளைகள் எங்களுடைய பிரச்சனையினால் அந்த பிள்ளைகள் எவ்வளவு உள ரீதியாக பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதை நாங்கள் கண்டுகொள்ளாமல் நாங்கள் எங்களுடைய சுயநலத்தின் அடிப்படையிலே நாங்கள் செயற்பட்டுவோமே ஆனால் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக போய்விடும். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்காகத்தான் எங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கின்றோம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைகளுக்காக எங்களினுடைய சில புரிந்துணர்வின்மைகளை நீக்கி நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கூறி, இந்த நவீனாக்கு கிடைத்த ஆசிரியை போல மாணவர்களுடைய தனியார் வேறுபாடுகளை அறிந்து அந்த மாணவர்களினுடைய பிரச்சனையை தீர்க்க தீர்ப்பவர்களாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் மாறுவார்களே. ஆனால் நவீனாவை போல இந்த பிள்ளைகள் தங்களுடைய கல்வி வானிலே சிறகடித்து பறக்கக்கூடியவர்களாக, உயர் பதவிகளை எட்டக்கூடியவர்களாக வாழ்கின்றார்கள். ஆகவே அன்பான ஆசிரியர்களே, நீங்களும் உங்களிடம் பெறப்படுகின்ற இந்த பிள்ளைகளை அவர்களை இந்த சமூகத்துக்கு பொருத்தப்பாடுடையவர்களாக நீங்கள் செதுக்கி கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமையாகும். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களோட கடமைகளை சரியாக புரிந்து நடப்போமானால் எதிர்கால சந்ததியினரை நாங்கள் சரியான பாதையிலே வழிநடத்த செல்ல முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.